என்னாச்சு?
கார் டேஷ்போர்ட்ல டேப்லெட்ஸ் வச்சிருக்கேன், அதை போய் எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ். கார் டேஷ்போர்ட்ல இருக்கு, ப்ளீஸ் போங்க சீக்கிரம்.
கொஞ்சம் இருங்க, இப்போ வந்துடுறேன்.
அம்மா அம்மா, ஐயோ சரா, டேஷ்போர்ட்ல பாரு. சரா, இங்க டைரி மட்டும் தான் இருக்கு, அந்த பக்கம் பாரு.
வாசு, இந்த பக்கம் இல்ல வாசு, நீ போய் பக்கத்துல யாராவது டாக்டர் இருக்காங்களான்னு பாத்துட்டு வா. நான் இங்க மாத்திரை இருக்கான்னு பாக்குறேன்.
ஆ சரி.
இங்க தானே எங்கேயோ போட்டோம். வாசு வாசு வாசு, நான் எவ்வளவு தேடி மாத்திரை கிடைக்கல.
ஆ என்னடா? ஆ ஆ
நீ டாக்டர் பாத்தியே, என்னாச்சு?
இங்க டாக்டர் இல்லையா? இன்னும் 5 நாள் போகணுமா? வா, நான் ரூம் போலாம், வா வா.
சரி வா போலாம்.
அம்மா அம்மா அம்மா, என்ன பண்ணுதுமா?
ஐயோ, டேப்லெட் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஐயோ,
மாத்திரை எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நான் போய் பக்கத்துல யாராவது டாக்டர் இருந்தா உடனே கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன வாசு பண்றோம்?
உடனே சென்னைக்கு போயிடலாம் ப்ளீஸ்.
சார், இங்கே கேட்டா தெரியும்.
தம்பி
வணக்கம் சார்.
இந்த போட்டோல இருக்கிறவன இதுக்கு முன்னால பாத்திருக்கியா?
இவனா அந்த பக்கம் போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா ஒரு ஒயின் ஷாப் வரும் சார். அங்க இவனை அடிக்கடி பார்த்துருக்கேன் சார். நீங்க அங்க போய் பாருங்க சார்.
பாரு, இவன் பெரிய கிரிமினல். அதனால மறுபடி பார்த்தா கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணும்.
பண்றேன் சார்.
மறக்காம சொல்லணும்.
சொல்றேன் சார்.
அந்த மளிகை கடையில இருந்து
வாங்க சார் வாங்க, என்ன வேணும்?
கேளு.
ஏப்பா, இந்த ஆள் எங்காவது பாத்திருக்கியா?
நான் பார்த்தது இல்லையே.
என்னைய விளையாடுறீங்களா? எங்களுக்கு வேலை வெட்டியில நினைச்சிட்டீங்க. யார கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்க. ஆனா அவன் இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு தகவல் வந்திருக்கு.
இல்ல நான் பார்க்கல.
ஒழுங்கு மரியாதையா உண்மை சொல்லு.
இல்ல இல்ல நான் பார்க்கல சார்.
யோ, அடுத்த முறை பார்த்தேன்னா கண்டிப்பா போலீஸுக்கு சொல்லணும்.
சரிங்க சரிங்க சொல்லிடுவோம்.
ஜாக்கிரதை, இல்ல உணர்த்திக்குள்ள போட்டுருவேன். யோ, அந்த டாஸ்மாக்குள்ள விடு. யோ, வண்டி இங்கே இருத்தியா?
தள்ளுங்க தள்ளுங்க.
தம்பி, நாரு நாரு.
யார்
தம்பி, இந்த போட்டோல இருக்கிறதுக்கு முன்னால பாத்திருக்கியா?
இல்ல சார், பார்க்கல சார்.
என்ன எவனை கேட்டாலும் பாக்கலாங்கிறான்.
அதான் ஒண்ணும் தெரியல.
ஏவா, இந்த போட்டோல இருக்கு பாத்திருக்கியா? பார்க்காம கையாட்டுறான். போதையில் இருக்கானோ? யோ, அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போ. ஆட்டோ, இந்த போட்டோல இருக்கிறதுக்கு முன்னால பாத்திருக்கியா?
இல்லையே சார்.
இவன் இந்த ஏரியாலாம் சுத்திட்டு இருக்கான், தகவல் வந்திருக்கு, நல்லா பார்த்து சொல்லு.
பார்க்கல சார்.
யோ, என்னையா ஆளாளுக்கு பார்க்கல பார்க்கல, எல்லாம் பாரு.
இல்லை இல்லை, நெசமாவே பார்க்கல சார்.
சரி வாயா,
பாத்துக்கிறேன் ஒண்ணு.
இன்னைக்கு அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சே தீரணும்.
ஆமா சார்,
பெட்ரோல் தீர்ற வரைக்கும் சுத்தியா, இன்னைக்கு பிடிக்காம விடக்கூடாது.
ஆமா சார், பிடிச்சே ஆகணும் சார்.
போ.
அடடே, என்னம்மா அதுக்குள்ள வந்துட்ட?
ஒன்றும் இல்லை அங்கிள், ஊட்டி கிளைமேட் ஒத்துக்கல.
ஆயா, உடம்பு சரியில்லையாம்மா?
இல்லை, டயர்டா இருக்கு.
சரி, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம்.
ஏன்டா நிக்கிற, உட்காரு.
டேய், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
இல்ல அது வந்து
சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டு இருந்தா கொஞ்சமாவது சொரண இருந்து. காசை வாங்கிட்டு காரியத்தை முடிச்சுட்டு வாடானா தலைய கவுந்துட்டு வந்து நிக்கிறிய, வெக்கமால உனக்கு? உன்ன சொல்லி தப்பு இல்லடா, நீ பிறந்த போறப்ப அப்படி கட்டிட்டு வாடானா கட்டிட்டு வருவேன்னு நினைச்சேன். இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல. போடா வெளிய, போடா வெளிய.
சார் சார் விடுங்க சார். சார் இருங்க, சொல்றேன் கொஞ்சம் கேளுங்க சார். சார் இருங்க சார்.
என்ன சொல்லணும்? அடுத்தவனை நம்புறது வேஸ்ட். கையில வெண்ணைய வச்சுட்டு நெய் கலையக்கூடாது. அவன் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கான், நாமளே போட்டு தள்ளிட்டு பழிய சதா மேல போட்டுற வேண்டியதான். அதான் கரெக்ட். நம்ப கூடாது, எல்லாமே ஏமாத்துறானுங்க. நாமளே கதையை முடிச்சிட வேண்டியதுதான். எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் மேல போவாங்க. நீ மேல இருந்து மேல போக போறியா? நீ எங்க இருந்தாலும் சரி வந்து போட்டு தள்ளாம.
இல்ல டாக்டர், இது வரைக்கும் என்னை சுத்தி உள்ளவங்க யாருக்கும் என்னை பத்தி நான் சொல்லிக்கல. நான் என்னை பத்தி அவங்க கிட்ட சொல்லி அவங்க மனசு, அவங்க படுற வேதனையெல்லாம், அப்பப்ப என் மேல இறக்கப்பட்டு பாக்குற பார்வையெல்லாம் நான் விரும்பல doctor. I don't want that.
நீங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க ஜெனிஃபர். நீங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்கீங்க தெரியுமா? இது இன்னும் வளர விட்டா இது என்ன ஆகும் தெரியுமா?
தெரியும் டாக்டர், நீங்க எனக்கு அமெரிக்கால ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது எனக்கு தெரியும் 3 மாசத்துல செத்து போயிடுவேன்னு. அங்கே இருந்தனா யாருடைய அன்பும் இல்லாம நீங்க கொடுக்கிற மருந்து மாத்திரையை சாப்பிட்டு அனாதையா உயிர் விடுறதை விட எங்க அம்மா பிறந்த இந்த வீட்டுல கொஞ்ச நாள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாமேன்னு தான் அமெரிக்கால இருந்து இங்க வந்தேன்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, என் மாமா இருக்காரு என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? இவ்வளவு ஏன், ஒரு நாள் பேங்க்ல இருந்து வந்து அவரை அவமானப்படுத்தி பேசியிருக்காங்க. வாங்கின கடனுக்கு வட்டியும் முதலமா கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கூட அவர் என் சொத்தை பத்தி ஒரு வார்த்தை கேட்கல டாக்டர். இன்னொருத்தரா இருந்திருந்தா என்னை எப்ப அடையலாம், என் சொத்தை எப்ப பறிக்கலான்னு சொத்து மேலயும் சொகுத்து மேலயும் குறியா இருந்திருப்பாங்க. ஆனா என் மாமா என்னை வளர்த்து ஆளாக்கணுங்கிறதுக்காக ஒரு கல்யாணம் கூட பண்ணிக்கல. இந்த விஷயத்தை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு தெரியாமலே நான் பேங்க் கடன் எல்லாம் அடைச்சிட்டேன். இந்நேரம் இன்டிமேஷன் லெட்டர் கூட அவர் கைக்கு போயிருக்கும்.
எல்லாம் சரிதாம்மா, ஆனா உங்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
டாக்டர், அணைய போற தீபம் பிரகாசமா எரியற மாதிரி நானும் போகணும்னு முடிவாயிடுச்சு. அது போகிற வரைக்கும் நான் யாருடைய மனசையும் புண்படுத்தாம புன்னகையா சிரிச்சுக்கிட்டே போயிடுறேன் டாக்டர்.
என்ன ஜெனிஃபர் நீங்க முட்டாள்தனமா பேசுறீங்க? இந்த ஆபரேஷன் மட்டும் முடிஞ்சா ஒரு வருஷம் இல்ல 100 வருஷம் உயிரோட நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க. உடனே உங்க மாமா கிட்ட இதை நீங்க சொல்றீங்களா இல்ல நானே போய் சொல்லட்டுமா?
இல்ல டாக்டர், வேணாம்
என்ன ஜெனிஃபர் விளையாடுறீங்க? மறைக்கிற விஷயமா அது? நீங்க சொல்றீங்களா இல்ல நான்?
வேணாம் டாக்டர்.
அம்மா, உன்னை போய் நான் என்னென்னமோ நினைச்சிட்டோமா. என்ன மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு.
நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சேன்.
இனி நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுமா. நீ கிளம்பு. டாக்டர் சொன்ன மாதிரி உடனே உன் நோயை குணப்படுத்தணும். ஐயோ பிளீஸ் டாக்டர், நீங்க போன் பண்ணும் போதெல்லாம் நான் எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க டாக்டர், என்ன மன்னிச்சிருங்க. என் பொண்ணை காப்பாத்துங்க டாக்டர். எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், என் பொண்ணை காப்பாத்துங்க டாக்டர், காப்பாத்துங்க பிளீஸ் டாக்டர். கிளம்புங்க. வாமா.